ONGCயுடைய நெடுவாசல் ஹைட்ரோ கார்பன் திட்டம் மற்றும் கதிராமங்கலம் இயற்கை எரிகாற்று திட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து போராடிய மக்கள் மீது தொடர்ந்து வழக்குகள் பாய்வதும், குறிப்பாக சேலம் மாணவி வளர்மதி மீது குண்டர் சட்டம் பாய்ந்து கைது செய்யப்பட்டிருப்பதற்கு மு.க. ஸ்டாலின் உட்பட பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்களும் கண்டனம் தெரிவித்திருக்கிறார்கள். இன்னொரு புறம் மே 17 இயக்கத்தைச் சேர்ந்த திருமுருகன் காந்தி மற்றும் கதிராமங்கலத்தில் போராடிய போராட்ட களத்தில் இருக்கக்கூடிய ஜெயராமன் போன்றவர்கள் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டிருப்பதற்கு மிகப்பெரிய கண்டனத்தை அனைத்து அரசியல் கட்சி தலைவர்களும் தமிழகத்தில் தொடர்ந்து பதிவு செய்து வருகிறார்கள். குறிப்பாக மக்கள் மன்றத்திலும் சட்டமன்றத்திலும் தமிழக அரசு மக்கள் நலனுக்காகவும் மக்களுக்கு எதிரான திட்டங்கள் வராது என்று வாக்குறுதி கொடுத்துவிட்டு அதற்காக போராடக்கூடிய, இயற்கையை காப்பாற்றுவோம் என்று போராடக்கூடிய மக்களுக்கு எதிராக குண்டர் சட்டம் பாய்வது எந்த வகையில் நியாயம் என்ற கேள்வியை ஸ்டாலின் தன்னுடைய அறிக்கையில் குறிப்பிட்டிருக்கிறார். இது குறித்து பல்வேறு கருத்துக்களை நம்முடன் பகிர்ந்து கொள்வதற்காக பத்திரிகையாளர் கோமல் அன்பரசன் நம்முடன் இணைந்திருக்கிறார். வரவேற்று நிகழ்ச்சியை தொடங்கலாம். வணக்கம். போராடும் மக்களை அரசு கையாளும் விதம், அந்த இடத்துல இருந்து தான் நம்ம குண்டர் சட்டத்திற்கெல்லாம் பார்க்க முடியும். அதை நீங்க எப்படி பார்க்கறீங்க?
தொடர்ச்சியாக இப்போ இந்த சம்பவத்தில் மாணவி மீது, சேலம் மாணவி மீது போடப்பட்டிருக்கிற குண்டர் சட்டம் என்பது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. ஒரு ஒரு குண்டர் சட்டம்னா என்ன? தொடர்ச்சியாக குற்ற செயல்களில் தொடர்ச்சியாக அடுத்தடுத்த வழக்கு, ஒரு மாநிலத்தோட சட்டம் ஒழுங்கை கேள்விக்குள்ளாக்குகிற வகையிலே தொடர்ந்து செயல்பட்டு கொண்டிருப்பவர்கள் மட்டும்தான் அந்த மாதிரியான குண்டர் சட்டம் அப்படிங்கிறதெல்லாம் உருவாக்கப்பட்டிருக்கு. ஒரு கல்லூரி மாணவியை குண்டர் சட்டத்தின் கீழ் கைது செய்வது என்று சொல்வது ஒரு காலம் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயம். இப்போ மற்றவர்களாவது களத்தில் தொடர்ந்து போராடி கொண்டிருப்பவர்கள், அதையுமே நியாயப்படுத்த முடியாது. இப்போ திருமுருகன் காந்தியாக இருக்கட்டும், தொடர்ந்து மீத்தேன் உள்ளிட்டவற்றுக்காக போராடி கொண்டிருக்கிற பேராசிரியர் ஜெயராமன் ஆகட்டும், இவங்களெல்லாமே பணியில் விடுவிக்க முடியாத அளவிற்கு தொடர்ச்சியாக அவங்க மீது பல்வேறு வழக்குகளை போட்டு சிறையில் வச்சுருப்போங்கிறது ஒரு ஜனநாயக நாட்டில் மக்களுக்கான வடிவம் இல்லை மக்களுக்கான வாய்ப்பு, தங்களுடைய உரிமைகளை காப்பாற்றிக் கொள்வதற்கும் அரசாங்கத்திற்கு எதிராக விஷயங்களை சொல்வதற்குமான வடிவம் தான் போராட்ட வடிவங்கள். அது ஜனநாயக ரீதியிலான அந்த போராட்டங்கள் நடக்கிறப்போ அதை முற்றிலுமாக ஒடுக்க வேண்டும் என்று நினைத்து இப்படியான குண்டர் சட்ட நடவடிக்கைகள் எடுப்பது இல்லை போராட்டக்காரர்கள் மீதான நடவடிக்கைகள் எடுப்பது என்பது ஜனநாயக நாட்டுக்கான ஒரு நல்ல அடையாளமாக இல்லை. இந்த விஷயத்தில் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி வெளிப்படையாக இதுவரைக்கும் எந்த முதலமைச்சருமே மக்களை குற்றம் சாட்ட மாட்டாங்க. உண்மையிலேயே மக்கள் மீது குறை இருந்தாலும் கூட மக்களை குற்றம் சாட்டி சொல்ல மாட்டாங்க, நாங்கள் அதை நடவடிக்கை எடுக்கிறோம்னு சொல்லுவாங்க. இல்லை அந்த விஷயத்தை பேசாமே அப்படியே விட்டுருவாங்க. ஆனால் இவர் வெளிப்படையாக சட்டப்பேரவையிலே குற்றம் சாட்டி பேசியிருக்காரு. இதெல்லாம் தாண்டி நான் எப்படி இதை பார்க்குறேன்னா, ஒரு ஒரு பழைய மலையாள படத்தில் வர ஒரு வசனம் எனக்கு நினைவுக்கு வருது.
வெள்ளைக்காரனும் அடித்தான், வெள்ளைக்காரன் போனதுக்கப்புறமும் வெள்ளைக்காரங்கிட்ட இருந்த போலீஸும் அடித்தான், வெள்ளைக்காரன் போனதுக்கப்புறம் காங்கிரஸ்காரங்கிட்ட வந்த போலீஸும் அடித்தான் அப்படின்னு ஒரு டைலாக் அதில் வரும், ஒரு வசனம் அதில் வரும்னு வச்சுங்களேன். அப்போது இந்த அரசு எந்திரம் அப்படிங்கிறது தொடர்ச்சியாக இது மாதிரியான போராட்டக்காரர்கள், அரசுக்கு எதிரான குரல்களை எழுப்புபவர்கள், அல்லது தங்கள் உரிமை இந்த உரிமையை நிலைநாட்டிக் கொள்வதற்காக அல்ல உரிமையை பாதுகாத்துக் கொள்வதற்காக போராடுபவர்களை தொடர்ச்சியாக நசுக்குகிற விதமாகத்தான் அரசு எந்திரம், அதிலும் குறிப்பாக காவல்துறை வந்து செயல்பட்டு வருகிறது. இதில் வந்து இந்த ஆட்சி அந்த ஆட்சி, இந்த சூழல் அந்த சூழலுங்கிறதெல்லாம் தாண்டி காலங்காலமாக இதே நடைமுறை தான் இருந்துகிட்டு இருக்கிறதா நான் பார்க்குறேன்.
அதாவது மாணவி மீது குண்டர் சட்டம் அப்படிங்கிற இடத்துக்கு வரும் பொழுது இங்கு வந்து மாணவர்களுடைய போராட்டத்திற்கு மறைமுகமாக ஒரு சமிங்கையை இந்த அரசு சொல்கிறதா அப்படிங்கிற ஒரு கேள்வி இந்த இடத்துல வருது இல்லையா? மெரினா போராட்டமா இருக்கட்டும், இல்ல இந்த மாதிரியான இயற்கை சார்ந்த போராட்டங்கள் அல்லது வந்து உரிமை சார்ந்த போராட்டங்கள்ல இன்னைக்கு மாணவர்கள் அதிக அளவில் பங்கேற்கிறார்கள். முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா மெரினாவுக்கு முன்பு அதுக்கு முன்னாடியான போராட்டங்கள்ல வழக்கறிஞர்கள் கல்லூரியிலிருந்து வழக்கறிஞர்கள் மாணவர்கள் மட்டும்தான் போராடுவாங்க.
சட்டக்கல்லூரியில் இந்த சட்டம்
அந்த மாதிரியான அதாவது சட்டக்கல்லூரி மாணவர்கள் வழக்கறிஞர்களோட சேர்ந்து அவங்க தான் நிற்பாங்க. ஆனா இன்றைக்கு சாதாரணமாக கலை மற்றும் அறிவியல் கல்லூரி மற்ற பொறியியல் கல்லூரி மாணவர்கள்லாம் போராட வந்ததை பார்த்தோம் நாம. அதாவது மெரினாவில் நடந்த அந்த ஜல்லிக்கட்டு போராட்டத்திற்கு பிறகு இப்ப இதன் மூலமாக மாணவர்களை வந்து ஆரம்பத்திலே ஒடுக்குவதன் மூலமாக ஒரு சமிங்கையை அரசு வந்து மாணவர்களுக்கு சொல்லுதுன்னு எடுத்துக்கலாம்.
கண்டிப்பாக அப்படியும் எடுத்துக்கலாம் அது. ஏன்னா நீங்கள் இப்போ மாணவர் மீது ஒரு மாணவி மீது குண்டர் சட்டம் அப்படின்னு சொல்கிறப்ப நிச்சயமாக மற்ற மாணவர்கள் மீது மற்ற மாணவர்கள் மனதில் ஒரு பயம் விதைக்கப்படும். மாணவர்களை தாண்டி அவ்வளோ பெற்றோர்கள் இது போன்ற செயல்களில் மாணவர்கள் ஈடுபடக்கூடாது, ஏன்னா பிள்ளைங்களோட எதிர்காலம் போயிடும் அப்படிங்கிறது மாதிரி அவங்க மனசில், மாணவர்களை தாண்டி மாணவர்களுடைய பெற்றோர்கள் மனதில் ஒரு மிகப்பெரிய பயத்தை விதைக்கக்கூடிய செயலாக தான் இது இருக்கும். அது அவங்களோட எதிர்காலத்தையே கேள்விக்குறியாக்கிடும். இப்போ இந்த மாணவி நம்ம சொல்கிறோம், இப்போ குண்டர் சட்டத்தில் கைது செஞ்சுருக்காங்க, இவங்களோட எதிர்காலம் மிகப்பெரிய கேள்வி. இப்போ இன்றைக்கி அவங்களுக்கு ஆதரவு குரல்கள் எழலாம், இப்போ 2 பேர் பேசுவாங்க, இல்லை தொடர்ச்சியாக நம்ம விவாதங்களில் பேசுவோம். இப்போ நம்மளே இன்னும் ஒரு வாரமோ 10 நாளோ இல்லை இன்னும் 15 நாளோ 20 நாளுக்கு அப்புறம் நம்ம அதை மறந்துடுவோம், வெளி உலகமும் மறந்துடுவோம். ஆனால் நேரடியாக அது பாதிக்கப்படுறது யாருன்னா அந்த மாணவி தான் பாதிக்கப்படுவாங்க. அப்போ இந்த மாணவி மீது குண்டர் சட்டம் போட்டிருப்பதன் மூலம் அரசாங்கம் மற்ற மாணவர்களுக்கு இது ஒரு மிகப்பெரிய எச்சரிக்கையாகத்தான் எடுத்திருக்கிறது என்று நம்ம சொல்லலாம்.
நீங்கள் குறிப்பிட்டது மாதிரி பெற்றோர்கள் இதன் மூலமாக உளவியல் ரீதியாக ஒரு பாதிப்பை அடைவார்கள், அவர்களுக்கும் ஒரு அச்சுறுத்தல் அப்படின்னு. ஆனால் அந்த சேலம் மாணவி வளர்மதியுடைய தாயார் கமலா அவர்கள் வந்து ரொம்ப தெளிவாக ரொம்ப உறுதிப்பாட்டோட பேசியிருக்கிறாங்க. இயற்கையை காப்பாற்றுவோன்னு என் பொண்ணு போராடினது தப்பா? இங்க இவ்வளவு குழந்தைகளுக்கு எதிராகவும் பெண்களுக்கு எதிராகவும் அவ்வளவு பாலியல் சீண்டல்களும் நாசமும் நடக்கும்போது அதற்கெல்லாம் காப்பாற்றாத அரசும் காவல்துறையும் என் பொண்ணை வந்து கைது செய்ததை எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்னு ரொம்ப உறுதியா பேசுறாங்க. அது எந்த இடத்துல இருந்து அவர் பேசுகிறாருங்கிறது ரொம்ப முக்கியமான ஒன்று இல்லையா?
கண்டிப்பாக இது வந்து நீங்கள் விதிவிலக்குகள், நம்ம முதல்ல பேசுனது நீங்கள் அரசாங்கம் அது ஒரு பயத்தை விதைக்கிறதான்னு சொன்னால், பொதுவாக ஒரு இவங்க வந்து நிச்சயமாக அப்படி ஒரு தாய்கிட்ட இருந்தால் இப்படி போராடுற ஒரு சக்தியோட ஒரு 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 பெண் வந்து வந்திருக்க முடியும். ஆனால் விதிவிலக்குகள் பொதுவான விதியாயிடாது. இப்போ எல்லாருக்குமே ஒரு சாதாரண மனநிலையில் சாதாரண குடும்ப சூழலில் இருக்கிறவங்க இருக்கிற பெண்கள் இல்லை பெற்றோர்கள் அவங்களுக்கு வந்து நிச்சயமாக தங்களோட பிள்ளை ஒரு நல்ல நிலைமைக்கு வரணும் தான் நினைப்பாங்களே தவிர எந்த பெற்றோரும் ஜெயிலுக்கு போகணும்னு நினைக்க மாட்டாங்க. ஜெயிலுக்கு போகணும் அது நியாயமான காரணத்துக்காக போராடினா கூட அந்த பயத்தை இந்த கைது விதைக்கும். இப்போ அந்த தாயார் வந்து ஆவேசமாக பேசியிருக்கலாம், அவங்க வந்து சொல்லியிருக்கலாம், அது அவங்களோட உணர்வாக உண்மையான உணர்வாக கூட இருக்கலாம். அந்த உணர்வு தான் அந்த அந்த மகள்கிட்ட வெளிப்பட்டிருக்குன்னு நம்ம எடுத்துக்கலாம். ஆனால் எல்லா பெற்றோரும் அப்படி இருப்பாங்கன்னு எதிர்பார்க்க முடியாதுல்ல. நம்ம
தமிழ்நாட்டில் வந்து பெண்கள் போராட்ட களத்துல முன் நிற்பது அப்படிங்கிறது இன்று நேற்று நடக்கிறதுல அந்த காலத்துல இருந்தே தொடர்ந்து இருக்குங்கிறத வரலாற்று பதிவுகளை நிறைய நாம குறிப்பிடலாம். இப்ப உதாரணத்திற்கு எடுத்துக்கொண்டால் கூடங்குளம் போராட்டத்துல வந்து அந்த பெண்கள் மீது அதிக அளவுல வழக்குகள் போடப்பட்டது. நீதிமன்றம் வந்து அந்த வழக்குகளை எல்லாம் வந்து திரும்ப பெறணும்னு சொல்லி உத்தரவிட்டும் பெரும்பாலும் அதுக்கு வந்து அந்த அதற்கும் வந்து தாங்கள் அங்க சம்மதிச்சுட்டு வந்து இன்னும் தமிழக அரசு பெறாமல் இருக்கிறது, திரும்ப பெறாமல் இருக்கிறது அப்படிங்கிறத பார்க்கிறோம்.
பெறப்படலை.
இந்த சூழ்நிலையில தான் முதல்வர் வந்து பெண்கள் போராட வருவது ஃபேஷன் அப்படின்னு நீங்க குறிப்பிட்ட மாதிரி வெளிப்படையாவே சட்டமன்றத்துல பேசுறார். இந்த மனநிலையில் இருக்கக்கூடியவர்கள் போராட்டக்காரர்களை எப்படி பார்ப்பார்கள்? குறிப்பாக பெண்கள் போராட வருவதை எப்படி பார்ப்பாங்க?
கண்டிப்பாக நீங்கள் இப்போ நீங்கள் இவரை சொல்கிறீங்க, இப்போ இருக்கிற முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி வந்து நீங்கள் அவரை பற்றி சொல்கிறீங்க. இப்போ நீங்கள் சொன்ன கூடங்குளம் விஷயத்தில் முன்னாள் முதலமைச்சர் மறைந்த ஜெயலலிதா அம்மையார் அவர்கள் அங்கே போய் அந்த மண்ணுக்கு பக்கத்தில் நிற்கிற ஒரு இடைத்தேர்தல் நடந்ததில் அதில் வந்து வாக்குறுதி கொடுக்குறாங்க. நான் உங்கள் உணர்வுகளை புரிஞ்சுக்கிறோம், நாங்கள் வந்து சங்கரன் கோயில் இடைத்தேர்தலில் வந்து பேசுகிறாங்க, உங்களுடைய உணர்வுகளை நாங்கள் புரிஞ்சுக்கிறோம், இந்த அரசு உங்களுக்கு எதிராக ஒருபோதும் செயல்படாது அப்படின்னு சொல்கிறாங்க.
சங்கரன் கோயில் இடை.
சொல்லிவிட்டு சென்னை வந்து அந்த இடைத்தேர்தல் முடிஞ்ச பிறகு நீங்கள் சொன்னது மாதிரியே இது வரைக்கும் அந்த வழக்குகள் பெரும்பாலான வழக்குகள் திரும்ப பெறப்படலை. அந்த மக்கள் நீங்கள் ஒரு ஒரு வழக்கு நம்ம கோணத்தில் இப்போ இன்றைய செய்தி அப்படின்னு நம்ம இதை விவாதித்துட்டு இருக்கிறோம். இன்றைக்கி வழக்கு பாஞ்சிருக்கு, ஒரு குண்டர் சட்டம் பாஞ்சிருக்கு அப்படின்னு நம்ம இதை விவாதிக்கிறோம். அதற்கு பின்னணியில் அந்த வழக்கை எதிர்கொள்கிறவர்களுடைய குடும்பம் படுகிற இன்னல் இருக்குது பாருங்கள், அது சொல்லி மாளாதது. இப்போ நீங்கள் ஒரு ஒரு முறை நீதிமன்றத்திற்கு போகிற பொழுதும் ஒரு ஒரு முறை அது தொடர்பான மன்றங்களுக்கு வழக்கறிஞர்களுக்கு செலவிடும் போதும் பெரிய பெரிய துன்பம். அதாவது நீங்கள் சிறையில் அடைச்சி வச்சிருக்கிறத விட இது ஒரு பெரிய துன்பத்தை துயரத்தை தரக்கூடியது. அந்த வழக்கு வந்து நீண்ட நெடுங்காலம் ஒரு ஆண்டு கணக்கில் நடந்ததுன்னு வச்சுங்களேன், அந்த குடும்பம் மொத்தமாக ஒரு பெரிய சிதைவை சந்திக்கக்கூடிய அளவிற்கு வாய்ப்பு இருக்கிறது. அதை மாதிரி தான் அந்த பின்னணி, நீங்கள் அந்த வழக்கை எதிர்கொள்கிற பின்னணிங்கிறது அப்படியானதாகத்தான் இருக்க முடியும். ஒன்று. ரெண்டாவது, அப்போவே அப்படி நடந்தப்போ ஒரு பெண் முதலமைச்சராக இருந்தப்பே அந்த பெண்கள் அங்கே போராடின பெண்கள் மீது தொடர்ச்சியான வழக்குகள், உதயகுமார் உள்ளிட்டவர்கள் மீதான வழக்குகள், இதெல்லாம் நடந்தப்போ இப்போது நீங்கள் அவர்களுடைய அடி ஒட்டி தான் இந்த ஆட்சி நடப்பதாக சொல்கிறார்கள். நிச்சயமாக வெளிப்படையாக ஒரு பெண்கள் போராடுவது ஃபேஷன் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா அப்போ நம்ம அதில் என்ன புரிதல் நம்ம எடுத்துக்கிறது? அப்போ இப்படி தான் நாங்கள் செயல்படுவோம் அப்படிங்கிறதுல உறுதியாக இருக்காங்க அவங்க.
அதாவது ஹைட்ரோ கார்பன் திட்ட போராட்டம் ஆரம்ப காலத்திலிருந்து அது தொடங்க ஆரம்பிச்சதுலேருந்து தொடர் போராட்டங்களா மிகப்பெரிய அளவில் எல்லா அரசியல் தலைவர்களும் அங்கே போய் ஆதரவு கொடுத்து வந்தபோது பாஜக தரப்பிலிருந்தும் தமிழக அரசு தரப்பிலிருந்தும் அங்கு போய் அமைச்சர்கள் சந்தித்து பேசிட்டு வந்தாங்க. கடைசியாக அந்த இப்பயும் அங்க போராட்டம் நடந்துட்டு இருக்கு. அந்த முதல் தொடக்க போராட்டம் வந்து எப்ப வந்து நிறைவுக்கு வந்துச்சுன்னா, இவங்க ஒரு வாக்குறுதி கொடுக்குறாங்க. அமைச்சர் விஜயபாஸ்கர் போய் நான் இந்த மண்ணை சேர்ந்தவர், இந்த மண்ணை அப்படியெல்லாம் நான் விட்டுற மாட்டேன்னு அங்க நின்று அந்த மக்களுக்கு வந்து அந்த மக்கள் பக்கம் நின்று பேசுகிறார். அதன் பிறகு ஊர் கமிட்டி சேர்ந்து ஒரு அவர்கள்லாம் சேர்ந்து ஒரு அறிக்கை தயார் பண்ணி இதுல வந்து எங்களுக்கு எதிராக எப்போதும் நடவடிக்கை எடுக்காது ONGCங்கிற மாதிரியான அவர்களுடைய ஊர்க்காரர்கள்லாம் சேர்ந்து கையெழுத்து போட்டு அந்த அறிக்கையை வாசிச்சாங்க.
மாவட்ட ஆட்சியர் முன்னில்
அப்படியெல்லாம் நடந்த பிறகு இப்பொழுது அந்த இயற்கையை காப்பாற்றுவோன்னு ஹைட்ரோ கார்பன் திட்டம் குறித்த துண்டு பிரசுரம் கொடுத்ததுக்காக தான் வளர்மதியை கைது பண்ணியிருக்கிறாங்க. இதை எப்படி எடுத்துக்கொள்வது?
அதான் அரசு எந்திரத்தினுடைய முகம் எப்பொழுதும் அப்படித்தான் இருக்கிறது. அதுதான் இப்போ நம்ம உள்ளபடியே இப்போ நமக்கு ஒரு இந்த போராட்டம், இந்த உரிமைக்கான போராட்டங்கள்லாம் தாண்டி இதை மாதிரி செயல்படுகிற ஒரு அரசு எந்திரத்தை வைத்துக்கொண்டு இந்த மாணவர்கள் இப்படியான போராட்டங்களில் ஈடுபடுறது நமக்கு வந்து ரொம்ப அவங்களோட எதிர்காலத்தை அழிச்சிக்கிறாங்க. நீங்கள் இன்னொரு ஒரு கோணம் வந்து இது மாதிரியான உரிமைக்காக நம்ம பேசணும் அப்படின்னு சொன்னாலும் முன்னுக்கு பின் முரணா. இப்போ இதை யார் கேட்கறது? இப்போ எதிர்கட்சி தலைவர் கடுமையாக ஒரு கண்டனம் தெரிவிச்சிருக்காரு, ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காரு. இப்போ விஜயபாஸ்கர் கொடுத்த இந்த உத்தரவாதம், அந்த மாவட்ட ஆட்சியர் கொடுத்த உத்தரவாதம் ஏன் மீறப்படுது? அப்போ இதுக்கான கேள்வி எங்கேருந்து எழ வேண்டும்? மக்கள் மன்றத்தில் தான் எழணும், மக்கள் மன்றத்தில் தான் எழணும். அப்போ அது எழலை அப்படின்னு சொல்கிறப்ப இந்த போராட்டங்கள், இந்த விஷயங்கள், இது எல்லாமே ஒரு யாரோ ஒரு தனிப்பட்ட மாணவி, இல்லை ஒரு தனிப்பட்ட பேராசிரியர் ஜெயராமன், ஒரு தனிப்பட்ட திருமுருகன் காந்தி, அவங்களுக்கான விஷயமா மட்டுமே இது ஒதுங்கி போயிடுச்சுன்னா அப்போ மொத்தமாக மக்களுக்கான விஷயங்கிறது எங்கே இருக்குது? அந்த கேள்வி வருது. இது நிச்சயமாக கேள்விக்குள்ளாக்கப்பட வேண்டும். இதே விஜயபாஸ்கர் நீங்கள் வந்து அந்த ஊருக்குள்ளே திரும்ப போனார்னா அவர் உள்ளே விடக்கூடாது. நீங்கள் கேட்கணும், மக்கள் கேட்கணும். நீங்கள் சொன்னீங்களே, அந்த உத்தரவாதம் கொடுத்தீங்கல்ல, ஏன் அதை செய்யலை? மாவட்ட ஆட்சியர் இருக்கார், மாவட்ட ஆட்சியர் இப்போ நீங்கள் இதை முன்னெடுக்கிறப்ப என்ன ஆகுதுன்னா திரும்பவும் இன்னும் 10-100 பேர் மேலே வழக்கு தொடர்ந்து ஒடுக்கப்படுதல். இப்போ கூடங்குளத்தில் என்ன நடந்துச்சு? கூடங்குளத்தில் அதாவது சுதந்திரத்திற்கு பிறகு India கண்ட மிகப்பெரிய அகிம்சை போராட்டம் அப்படின்னு கூடங்குளத்தை வர்ணித்தாங்க. ஆனால் கடைசியில் என்ன நடந்துச்சு? அந்த போராட்டத்துக்கு அந்த போராட்டத்தை விட்டு எந்த பாதிப்பும் இல்லை. அவன் என்ன என்ன செய்யணும்னு நினைச்சாங்களோ அது எல்லாத்தையும் முழு வீச்சில் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. தொடர்ந்து அடுத்தடுத்த அணு உலைகளுக்கான ஒப்பந்தங்களும் கையெழுத்து போட்டுக்கிட்டு இருக்காங்க.
நாம் ஏற்கனவே இங்கே பேசிக் கொண்டிருந்தோம். அதாவது ஒரு பக்கம் மத்திய அரசுடைய திட்டங்களை மாநில அரசுகள் எப்படி பார்க்கிறது, கொடுத்த வாக்குறுதிகள் என்ன, இன்னொரு பக்கம் ஆனால் அதற்காக போராடக்கூடிய மக்கள், அந்த மக்களுக்கு அந்த பகுதி தங்களுடைய வாழ்வாதாரம், தங்களுடைய விவசாயம் பாதிப்பு. அவர்கள் குறிப்பிடுகிறார்கள், அந்த மாணவர்கள் போராட்டத்துல சொல்றது என்னன்னா, நாங்க எங்களுக்கு மட்டும் போராடல, எங்களுக்கு அடுத்து வர எங்க தலைமுறைக்கும் சேர்த்து தானே போராடுறோம், இதை ஏன் அரசு புரிஞ்சுக்கலன்னு கேட்கிறாங்க. அது ஒரு முக்கியமான கேள்வி தானே.
இல்லை, நியாயமான கோரிக்கை தான். ஒருவேளை அரசு வந்து இதனால் அந்த வாழ்வாதாரம் அந்த பகுதி மக்களுக்கு பாதிப்படையாது, நாங்கள் வந்து அந்த பகுதியை வளப்படுத்துவதற்கு இல்லை மேம்படுத்துவதற்கு தான் இதெல்லாம் செய்கிறோன்னு சொன்னால், அது மத்திய அரசாக இருந்தாலும் சரி மாநில அரசாக இருந்தாலும் சரி, அந்த புரிதலை அந்த மக்களிடம் ஏற்படுத்தி விட்டு தான் எந்த திட்டமாக இருந்தாலும் ஆரம்பிக்க வேண்டும். அந்தந்த பகுதியில் இருக்கிற மக்களோட எதிர்ப்போட தான் நினைத்ததையெல்லாம் திட்டங்களாக இல்லை வேறு யாருக்கோ ஒருத்தருக்கு பலன் அளிப்பதற்கான திட்டங்களாக செயல்படுத்த வேண்டும் என்று சொன்னால் அது நிச்சயமாக ஏற்றுக்கொள்ள முடியாது. இதில் இப்படி ONGC மாதிரியான அமைப்புகள் எடுக்கிறது, ஒரு அரசு சார்ந்த நிறுவனங்கள், இதை தாண்டி தனியார் நிறுவனங்கள் சில இடங்களில் எடுக்கிறது, இந்த தொழிற்சாலைகள் அமைக்கிறதுனால முதல்ல ஏன் இந்த மக்கள் இப்படி போராட்டத்துக்கு வராங்க அப்படிங்கிற கேள்வி. ஒன்று, இயற்கை சார்ந்த இல்லை எதிர்காலம் சார்ந்த கேள்வி, பயங்கிறதெல்லாம் இப்போ சமீப காலமாக தான் அதை பற்றின விழிப்புணர்வு கொஞ்சம் அதிகமாகிருக்கு மக்களுக்கு. பொதுவாக மக்களோட எண்ணத்தில், மக்களோட மனநிலையில் எதனால் இதற்கான எதிர்ப்புகள் வருது அப்படின்னா, நீங்கள் களத்தில் போய் பார்த்தீங்கன்னா அந்த தொழிற்சாலை ஆரம்பிக்கப்பட்ட காலத்தில் ஒரு 10 ஆண்டுக்கு முன்னாடியோ 15 ஆண்டுக்கு முன்னாடியோ ஆரம்பிக்கப்பட்ட என்ன சொல்லியிருப்பாங்க, அந்த பகுதி மக்களுக்கு ஒரு பெரிய வேலை வாய்ப்பு கிடைக்கும், இந்த பகுதி வளமானதாக மாறும், நாங்கள் உள்கட்டமைப்பு வசதிகளை வந்து நாங்கள் செஞ்சு தருவோம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஆனால் என்ன கொடுமைன்னீங்கன்னா, ஒரு அந்த பகுதியிலேருந்து எடுத்த நிலத்திற்கு கூட இன்னும் சரியான பணத்தை கொடுத்துருக்க மாட்டாங்க. ஜெயங்கொண்ட அனல் மின் திட்டத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் சம்மந்தப்பட்டவங்களுக்கு சரியான அந்த இழப்பீடு, அந்த என்ன அந்த நிலத்துக்கான மதிப்பீடோ அந்த பணம் கூட இன்னும் போய் நிறைய பேருக்கு சேரல. இப்போ இது மாதிரி நீங்கள் பட்டியல் எடுத்தீங்கன்னா நிறைய இடத்துல இருக்கும். அதே மாதிரி இந்த ONGC நிறுவனங்கள், அது செயல்படுற தொழிற்சாலைகள் எல்லாம் அந்த ஆலைகள் பக்கத்தில் வந்து சாலை வசதி கூட ஒழுங்காக இருக்காது, சாலை வசதி கூட இருக்காது. தொடக்கத்தில் அந்த கட்டுமான பணிகளுக்கு அங்கே இருக்கிற மக்களை ஒரு கடைநிலை தொழிலாளர்களாக பயன்படுத்தியிருப்பாங்க. பிறகு பார்த்தீங்கன்னா நீங்கள் தொழிற்சாலையை இயங்க ஆரம்பித்த பிறகு அவங்களுக்கு பெரிய கேட்டு தான் செக்யூரிட்டி, ஏதோ வட இந்தியாவிலேருந்து வந்த ஒரு செக்யூரிட்டி அவங்கள உள்ளே கூட நுழைய விடாத அளவுக்கு இப்படி தான் ஒரு சூழல் இருக்குது. அப்போது அடிப்படையில் முதல்ல இந்த திட்டம் நமக்கு நன்மை பயக்கும், நமக்கு ஏதோ ஒன்று நல்லது செய்யும், இல்லை நம்ம பகுதியை வளப்படுத்துங்கிற நம்பிக்கையை அந்த மக்கள் மனசில் ஏற்படுத்தணும். அந்த நம்பிக்கையை எப்படி ஏற்படுத்தணும்னா செயல்படுற விதமாக தான். இப்போது அங்கே இந்த ஒரு தொழிற்சாலை வருது, எங்களுக்கு விவசாய நிலங்கள் பாதிக்கப்படுது, வாழ்வாதாரம் போகுதுன்னு சொன்னால் அங்கே இருக்கிற ஒரு 200 பேருக்கு வேலை கிடைக்கும் அப்படின்னு சொன்னால் அதில் வந்து ஒரு எதையாவது குறைஞ்சபட்ச நியாயமாவது இருக்க முடியும், குறைஞ்சபட்ச அர்த்தமாவது இருக்க முடியும். நான் இங்கே இங்கே வந்து நிலத்தை எடுப்பேன், இந்த பகுதியில் நான் ஒரு தொழிற்சாலையோ தொழில் அமைப்பையோ உருவாக்குவேன், ஆனால் அந்த பகுதி மக்களுக்கான அடிப்படை வசதிகளோட செஞ்சு தர மாட்டேன். ஒரு அந்த அந்த வாகனங்கள் பெரிய சரக்குந்துகள் மாதிரியான பெரிய கனரக வாகனங்கள் போய் போய் அந்த மக்களுக்கு இருக்கிற சாலை கூட போயிடும், அதை கூட நான் செஞ்சு தர மாட்டேன். அந்த பகுதி மக்களுக்கு வேலை வாய்ப்பையும் ஏற்படுத்தி தர மாட்டேன். ஆனால் எனக்கு அந்த இடத்துல தொழிற்சாலை நடத்தணும்னு சொன்னால் நிச்சயமாக அது நடைமுறை சாத்தியம் இல்லை. இனி ஒரு காலங்களில் எல்லா இடங்கள்லையும் இந்த பிரச்சனை வெடிக்க தான் போகுது. அதுக்கு மத்திய மாநில அரசாங்கங்கள் ஒரு மாற்று செயல் திட்டத்தை ஒரு தொழிற்சாலை அப்படின்னு உருவாக்க ஆரம்பிக்கிறப்பயே இதனால் என்னென்ன பயன்கள் இருக்கும், இதனால் ப்ளஸ் என்ன மைனஸ் என்ன, இது எல்லாத்தையும் மக்கள்கிட்ட விளக்கி சொல்லி இது ஏன் தேவைங்கிறத அவங்கள திருப்திப்படுத்தினால் ஒழிய இனி இது போன்ற திட்டங்களை சுமூகமாக செய்வதற்கான வாய்ப்புகள் மிக குறைவாகத்தான் இருக்கும்.
அனைத்து அரசியல் கட்சி தலைவர்களும் வைக்கக்கூடிய ஒரே குற்றச்சாட்டு தமிழக அரசை பார்த்து மத்திய அரசு கொடுக்கக்கூடிய அழுத்தம் நிர்பந்தத்தின் காரணத்தினால்தான் வந்து இது போன்ற போராட்டக்காரர்கள் மீது குண்டர் சட்டம் பாய்வதோ அல்லது வந்து அவர்களை கைது செய்வதோ போராட்டத்தை ஒடுக்குவதோ வந்து தமிழக அரசு செய்கிறது. இதில் வந்து மத்திய அரசு மிகப்பெரிய அளவில் அழுத்தம் கொடுக்கிறது அப்படிங்கிற ஒரு காரணத்தை முன்வைக்கிறாங்க.
இது வெளிப்படையாக அழுத்தம் கொடுக்குதா இல்லையாங்கிறது நமக்கு தெரியல. ஆனால் அவங்க அழுத்தம் கொடுக்குறாங்களோ இல்லையோ, அவங்க சொல்கிறதுக்கு முன்னாடியே இவங்க ஓடி போய் செஞ்சு முடிக்கிறதுக்கு செஞ்சு தர்றதுக்கு தயாராக இருக்காங்க. அப்போது அதில் அவங்கள காப்பாற்றிக்கிறதுக்கு பல்வேறு வழக்குகள், தொடர்ச்சியான குற்றச்சாட்டுகள், இதிலிருந்து அவங்கள காப்பாற்றிக்கிறதுக்கு மத்திய அரசாங்கம் சொல்லி இதை செய்யுங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு முன்னாடியே நாங்கள் இதெல்லாம் நீங்கள் சொல்கிறீங்க, நாங்கள் செஞ்சு தந்துடுறோம் அப்படின்னு இவங்க முன்கூட்டியே. இப்போ நீங்கள் இப்போது உதாரணத்துக்கு இந்த குடியரசுத் தலைவர் வேட்பாளர், துணை குடியரசுத் தலைவர் வேட்பாளர்கள் இது பார்த்தீங்கன்னா போட்டி போட்டுக்கிட்டு ஆதரிக்கிறாங்க. இப்போ ஆட்சி நடத்துறதுல 3-4 குழுக்கள் இருக்குது, ஆளுங்கட்சியில் 3-4 பிரிவாக இருக்காங்க அப்படின்னா, ஆனால் எல்லாரும் வந்து யார் மத்திய அரசாங்கத்திற்கு மத்தியில் ஆளுங்கட்சிக்கு தாம் நெருக்கமாக இருக்கிறோம் அப்படின்னு காட்டிக்கிறது, யார் அதிக நெருக்கமாக இருக்கவங்கிற காட்டிக்கிறதுல ஒரு பெரிய போட்டி நடக்குது. அந்த போட்டியோட விளைவு தான் இது மாதிரி மாணவி மற்றவங்க எல்லாரையும். இப்போ ஒரு உதாரணத்துக்கு அதை சொல்லணும்னா, பிரதமர் வந்து சுழல் விளக்குகள், சிவப்பு சுழல் விளக்குகளை எடுக்கணும், இப்போ விவிஐபிகளோட வாகனங்கள்லேருந்து எடுக்கணும்னு சொன்னால் நம்ம முதலமைச்சரே மொதல் ஆளாக போய் கயட்டுறாரு. அப்போது அது மாதிரியான ஒரு சூழல் தான் இருக்குது. அவங்க கேட்குறாங்களோ இல்லையோ, இவங்களா வலிந்து போய் அதை செஞ்சு தர தயாராக இருக்காங்க. இப்போ அந்த நிலை மாறினா மட்டும்தான் நம்ம இதை பற்றிலாம் பேச முடியும்.
இப்பொழுது போராட்டத்தை வந்து அரசு சொல்லக்கூடிய முக்கியமான காரணம் ஏன் போராட்டத்தை வந்து ஒடுக்குறோம் இல்லை போராட்டக்காரர்கள் மீது கைது செய்கிறோம்னா, அது முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் சட்டமன்றத்திலேயே சொன்னது மாதிரி மெரினா போராட்டத்தில் வந்து தீவிரவாத கும்பல் அதை அந்த கருத்துக்களை பரப்பக்கூடியவர்கள் உள்ள வந்துட்டாங்க அப்படிங்கிறதுக்கான சில காரணங்களை சொன்னாங்க. இப்ப கதிராமங்கலத்தில் வந்து நக்சலைட்டுகள் அதிகம் வந்துட்டாங்க அப்படின்னு, இன்னும் வளர்மதியோய் வந்து இப்ப நக்சலைட்டோடு தொடர்பு வைத்திருப்பவர் அப்படிங்கிற பார்வையிலிருந்து கைது செய்கிறார்கள். இந்த பார்வை எங்கிருந்து வருகிறது? அது போராட்டம் நடக்கிற இடத்துல எல்லாம் இது போன்றவர்கள் அங்கே உள்ளே புகுந்து அச்சுறுத்தலை ஏற்படுத்துகிறார்கள். இது நெடுவாசல்லையும் சொன்னாங்க. அங்க வந்து போராடுற மக்கள் அந்த ஊர் மக்களை தாண்டி அதிகமான மக்கள் இப்படியானவர்கள் இருக்கிறார்கள் அப்படிங்கிறத வந்து மத்திய அரசே சொன்னாங்க. இது இது இந்த மாதிரி போராட்ட களத்தை இந்த மாதிரியான ஆட்கள் ஊடுருவதுங்கிறத வெளி நிர்வாகத்தின் சார்பில் அதை சரியா கையாண்டா இது போராட்டக்காரர்களுடைய பிரச்சனையை அதை திசை திருப்ப தேவையில்லைல்ல.
கண்டிப்பாக கண்டிப்பாக நீங்கள் அது ஒரு வகையில் நீங்கள் இப்போ அதை மாதிரியான ஒரு தீவிரவாதம் ஊடுருவதுங்கிறது ஜனநாயக போராட்டத்தில் தீவிரவாதம் ஊடுருவதுங்கிறத நம்ம அமைதியான வாழ்க்கை வாழணும், இல்லை அமைதியான ஒரு மாநிலமாக தமிழகம் திகழணும் அப்படின்னு எதிர்பார்க்குற யாரும் ஆதரிக்க மாட்டாங்க. அப்போ நீங்கள் அரசு எந்திரம் உங்கள் கையில் இருக்குதுன்னு சொல்கிறப்ப இப்போ நக்சலைட் ஊடுருவாங்கன்னா நக்சலைட்டு யாருன்னு அதை அடையாளம் காணுங்க, அவங்கள தனித்து பிரித்து எடுங்க. மக்கள் போராட்டங்கள்லேருந்து திசை திருப்புற விதமாக நிச்சயமாக இதுக்கான ஊடுருவலுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க, இல்லைன்னு மறுக்கிறதுக்கு இல்லை. ஏன்னா இது அவங்களுக்கே தெரியாமல் இப்போ போராட்டக்காரர்களுக்கு அவங்க யதார்த்தமாக கிராமத்தில், சாதாரண கிராமத்தில் இப்போ அவங்க தங்களோட உரிமையை பாதுகாத்துக்கிறதுக்காக போராடுறவங்கள்ட்ட நிச்சயமாக இது மாதிரியான நபர்கள் ஊடுருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதை தடுக்க வேண்டியதும் அரசாங்கத்தின் பொறுப்பு தான். அரசாங்கம் தான் அதை. ஏன்னா இப்போ எப்படி வலிமையாக ஒரு மாணவி மீது குண்டர் சட்டத்தை பாய்ச்சுற அளவுக்கு காவல்துறை வலிமையாக இருக்கோ, அப்போ நக்சலைட் யாருன்னு இனங்கண்டு அவங்கள நடவடிக்கை எடுங்க. அவங்க இப்போ தொடர்பு இருக்குது, தீவிரவாத தொடர்பு இருக்குன்னு அதை சொல்லுங்கள் வெளிப்படையாக. அப்போ சொல்கிறப்ப இது மாதிரியான அப்பாவிகள் தங்களோட உரிமைக்காக போராடுற சாதாரண கிராம மக்கள் வந்து பாதிக்க வேண்டிய அவசியம் இருக்காதுல்ல.
வளர்ச்சி யாருக்கான வளர்ச்சி அப்படிங்கிற கேள்வியிலிருந்து தான் இன்று கூட ONGC இயக்குநர்கள் வந்து பத்திரிகையாளர்களை இன்று சந்திக்க இருக்கிறதாக ஒரு தகவல் இருக்கிறது. அதாவது பொதுத்துறை நிறுவனங்கள் மக்களுக்கான நிறுவனங்களாக இருக்கிறதா, அந்த அவர்கள் கொண்டு வரக்கூடிய திட்டங்கள் அந்த மக்களுடைய முழு ஒத்துழைப்பை அரசு பெற்றுக் கொடுத்துதான் இந்த திட்டங்கள்லாம் நிறைவேற்றப்படுகிறதா அப்படிங்கிற கேள்வியையும் சேர்த்து, ஏனென்றால் போராட்டக்காரர்கள் போராட்ட களத்திற்கு வரும்போது வைக்கக்கூடியது இந்த திட்டம் ஆரம்பிக்கும் போது நீங்க அமைதியா இருந்துட்டீங்க, இன்னைக்கு தான் நீங்க இதை பேசுறீங்க, இதனால் வந்து இப்ப கூடங்குளத்துல வந்து முதல் 2 அணு உலைக்கு என்ன சொன்னாங்க, அதற்கு இவ்வளவு செலவு செஞ்சுட்டோம் அப்படின்னாங்க. இப்ப அடுத்தடுத்த 2 அணு உலைகள் கொண்டு வருவது, அதை நாளா பெருக்கிறது அப்படிங்கிறது தொடர்ந்து செய்யும் பொழுது அந்த மக்கள் எந்த கோரிக்கை வைக்கிறாங்களோ அதை அந்த மக்கள் மீதே நீங்க அன்னைக்கு கேட்காம ஏன் இன்னைக்கு கேட்கறீங்கன்னு சொல்ற இடம் வந்து எப்படி எடுத்துக்கொள்வது?
அதை இப்போ நான் முதல்ல சொன்ன மாதிரி தான், நீங்கள் மக்கள் இது யாருக்கானது, இந்த திட்டம் யாருக்கானது அதை தெளிவுபடுத்தணும். எந்த திட்டமாக இருந்தாலும், அது மத்திய அரசு கொண்டு வர திட்டமாக இருந்தாலும் சரி, மாநில அரசு கொண்டு வர திட்டமாக இருந்தாலும் சரி, இந்த திட்டம் யாருக்கானது, இதனால் என்ன பயன் அப்படிங்கிறத தெளிவுபடுத்தணும். இப்போது நீங்கள் அன்னைக்கு கேட்கல, இன்றைக்கி ஏன் கேட்குறீங்கன்னு கேள்வியை சொல்ல முடியாது. என்றைக்கு அவங்க பாதிக்கப்பட்டதா இல்லை இந்த திட்டத்தால் நமக்கு எந்த பயனும் இல்லை, பயன் இல்லாவிட்டாலும் பரவாயில்லை பாதிப்பு வருகிறது என்கிற எண்ணம் அந்த மக்கள் மனதில் என்றைக்கு எழுகிறதோ அன்றைக்கி தான் அதை போராடுவாங்க. நீங்கள் அன்னைக்கே கேட்கல இன்றைக்கி இப்போ கேட்குறீங்க அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. அதனால் அந்த அந்த கேள்வி வந்து அர்த்தமற்ற கேள்வி, அந்த குற்றச்சாட்டு அர்த்தமற்ற குற்றச்சாட்டு.
அரசு உடனடியாக கைது செய்தவர்களை, அதுவும் குறிப்பாக குண்டர் சட்டம் யார் யார் மீதெல்லாம் பாய்ந்திருக்கிறதோ அவர்கள் அனைவரையும் விடுவிக்க வேண்டும் அப்படிங்கிற கோரிக்கையை எதிர்க்கட்சி தலைவர், அதுக்கப்புறம் மதிமுக பொதுச் செயலாளர், அப்புறம் அனைத்து அரசியல் கட்சி தலைவர்களுமே வந்து இதை வந்து இந்த கருத்தை வந்து தொடர்ந்து கடந்த 2-3 நாட்களாக சொல்லி வர்றாங்க. ஆனால் அரசு இதற்கு செவி சாய்க்கும் அல்லது அரசு செவி சாய்ப்பதை தாண்டி அரசு என்ன நடவடிக்கை எடுக்கும் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல.
இல்லை, பெருசாக அவங்க வந்து இந்த போராட்டங்கள் ஓயிற வரைக்கும் இவங்களெல்லாம் விடுதலை செஞ்சுருவாங்கன்னு நான் நினைக்கல. ஆனால் இப்படியான போராட்டங்கள் தொடர்வது ஒரு ஒரு ஊர்லேயும், நெடுவாசலாக இருக்கட்டும், கதிராமங்கலமாக இருக்கட்டும், இப்போ இப்படியான போராட்டங்கள் தொடர்ந்து கொண்டே இருப்பது, ஏற்கனவே மீத்தேன் விவகாரத்தில் அதில் ஏற்பட்ட போராட்டம், அது தொடர்பாக அந்த திட்டம் நிறுத்தி வைக்கப்பட்டது, இப்படி எல்லாத்தையும் ஒட்டுமொத்தமாக பார்க்குறப்ப இதை மாதிரியான இந்த எரிவாயு, ONGC, இந்த இவங்க மீத்தேன், ஷெல், இது மாதிரியான விஷயங்கள் எல்லாத்துலேயுமே தமிழக அரசு ஒரு தெளிவான கொள்கை முடிவை எடுக்க வேண்டிய கட்டாயம், காலத்தின் கட்டாயம் இப்போ வந்திருப்பதாக நான் நினைக்கிறேன். அதிலும் குறிப்பாக விவசாயம் ஏற்கனவே பொய்த்து போயிருக்கிற காவிரி டெல்டா மாவட்டத்தை ஒரு பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக அறிவித்து அங்கே வேளாண்மையை மிச்ச சொச்சம் எஞ்சியிருக்கிற வேளாண்மையை பாதுகாப்பதற்கான வேலையை செய்ய வேண்டும். அதை விட்டுவிட்டு மொத்தமாக இந்த வேளாண்மையை இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் இருக்கிறதையும் அழித்து ஒழிக்கணும், இல்லை வேறு யார்ட்டையாவது தனியார்கிட்ட தாரை வார்த்துட்டு போகணும், இல்லை இது மாதிரி எண்ணெய் நிறுவனங்களுக்கு கொடுத்துட்டு போகணும் அப்படிங்கிற மனநிலை, அதை வந்து தெளிவாக ஒரு குழு அமைத்து, ஒரு நிபுணர் குழு அமைத்து அதிலே விவசாய பிரதிநிதிகள், விவசாயிகள், கிராமத்து மக்கள், இது எல்லாரையும் உள்ளடக்கிய ஒரு குழு அமைத்து அந்த குழுவில் ஒரு தெளிவான முடிவு, இப்போ இது போன்ற திட்டங்களுக்கு இப்போ இருக்கிற திட்டங்களை என்ன செய்ய போகிறோம், இனி எதிர்காலத்தில் இது மாதிரி திட்டங்கள் வந்தால் என்ன செய்கிறது, எப்படி கையாளுறது அப்படிங்கிற ஒரு கொள்கை முடிவை தமிழக அரசு எடுத்து தெளிவாக அறிவிக்கணும். அதில் குறிப்பாக இப்போ என்ன மாதிரி காவிரி டெல்டா பகுதியில் சேர்ந்தவங்க, சொந்த ஊரில் கொண்டு நாங்கள் என்ன சொல்கிறோம் கேட்குறோன்னா, காவிரி டெல்டாவை, காவிரி பாசன பகுதியை ஒரு பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக அறிவிக்க வேண்டும். அங்கே வந்து இதை மாதிரியான வேலை எந்த வேலைகளும் செய்யக்கூடாது. விவசாயம்தான் அங்கே பிரதான தொழிலாக இருக்கணும். விவசாயம் செய்வதற்கான, விவசாயிகளை ஊக்குவிப்பதற்கான, விவசாயிகளை கஷ்டத்திலிருந்து நஷ்டத்திலிருந்து மீட்டெடுப்பதற்கான ஒரு கொள்கை திட்டத்தை தமிழக அரசு உருவாக்க வேண்டிய கட்டாயம் வந்திருக்கிறது. இந்த கைது செய்தவர்களை விடுதலை செய்ய வேண்டும் என்பது கோரிக்கை ஒரு பக்கம் இருந்தாலும், இந்த பிரச்சனைக்கான நிரந்தர தீர்வு என்பது அதுவாகத்தான் இருக்கும்.
இந்த கோரிக்கையை மையமா வச்சுதான் ஏற்கனவே ஒரு 41 நாள் டெல்லியில வந்து ஐயாக்கண்ணு அவர்கள் விவசாயிகளை கூட்டிட்டு போய் போராடினார். இப்ப மீண்டும் வந்து போராட்டத்தை தொடங்கியிருக்கார். அவரிடம் அன்றைக்கும் இதே போன்ற வாக்குறுதிகள் கொடுக்கப்பட்டது, உங்களுக்கான கோரிக்கைகளை எல்லாம் செய்து தர்றோம், இங்கேருந்து போய் முதல்வரே அங்க நேர்ல வந்து சந்திச்சு எல்லா தலைவர்களும் போய் சந்தித்தது மாதிரி அவரும் சந்தித்து வாக்குறுதிகளை கொடுத்து விட்டு வந்தார். ஒவ்வொரு முறையும் போராட்டம் அந்த இடத்துல அது உச்சக்கட்ட கவனம் பெறும் பொழுது இது போன்ற வாக்குறுதிகள் கொடுப்பதும், அதன் பிறகு அந்த வாக்குறுதிகள் நிறைவேறுகிறதா இல்லையா என்பதும், திரும்ப அதே போராட்டக்காரர்கள் திரும்ப களத்துக்கு வரும் பொழுது மீண்டும் அந்த போராட்டத்தை ஒடுக்குறதுங்கிறது தொடர்ச்சியா இது வந்து ஒரு சைக்கிளா நடந்துகிட்டே இருக்குல்ல தமிழ்நாட்டுல. ஏன் இதற்கு ஒரு தீர்வு நோக்கி போகாம அப்படியே வைத்திருப்பதுங்கிறது எப்படி?
கண்டிப்பாக நீங்கள் அப்படி அதுதான் நான் முதல்ல சொன்னது மாதிரி எல்லா காலங்களிலும் அரசு எந்திரம் இப்படி தான் இருக்குது, எல்லா ஆட்சிகள்லேயும் அரசு எந்திரம் அப்படி தான் இருக்குது. தொடர்ச்சியாக அவங்க என்ன நினைக்கிறாங்க, எந்த போராட்டமும் வரக்கூடாது. அதிகாரிகள் அதிகார வர்க்கம்ங்கிறது என்ன நினைக்குதுன்னா, தான் என்ன நினைக்கிறோமோ அதை வந்து செயல்படுத்திடணும். அதுக்கான எதிர்ப்போ இல்லை போராட்டமோ இல்லை வேறு வேறு கண்டன குரலோ எந்த முனையிலேருந்தும் எழக்கூடாது. எழுந்ததுன்னா அதில் நியாயம் இருக்கா இல்லையான்னு கூட பார்க்காம அதை அமிழ்த்தணும் ஒன்று. இன்னொன்று, அதை பற்றின எந்த தெளிவும் படுத்தாமல் ஒரு சர்வாதிகார நாடுகளில் செய்கிறது மாதிரி நாங்கள் சொல்கிறோம் இந்த திட்டத்தை கொண்டு வந்தோம் நீங்கள் ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும் அப்படிங்கிறது மாதிரியான. இப்போ நீங்கள் ONGCயோ இல்லை மற்ற அமைப்புகளோ இன்றைக்கி பக்கம் பக்கமாக விளம்பரம் கொடுக்குறாங்க, இன்றைக்கி வந்து பக்கம் பக்கமாக விளக்கம் கொடுக்குறாங்க. இதை ஏன் இந்த திட்டங்கள் தொடங்குவதற்கு முன்பு அந்தந்த ஊர்களில் உள்ளூர் இருக்கிற மக்களை புரிய வச்சு, இல்லை உண்மையிலேயே இவங்க நல்ல திட்டம்னு அதை சொல்கிறாங்க, வேலைவாய்ப்பு இருக்கும், இது வந்து பலன் இருக்குது, இல்லை ஏதோ ஒன்று சொல்கிறாங்கன்னா அதை ஏன் அந்த வேலையை அவங்க முன்னாடியே செய்யலை அப்படிங்கிற கேள்வி வருது. இந்த இப்போ ஐயா கண்ணு மாதிரியான போராட்டங்கள் எப்படி இருக்குன்னா, இது முழுக்க முழுக்க எந்த திட்டமாக இருந்தாலும் மாநில அரசோட ஒப்புதல் இல்லாமல் இங்கே நடக்க முடியாது, நடத்தவே முடியாது. நம்ம நாட்டோட சட்டத்திட்டப்படி மாநில அரசாங்கத்தோட ஒப்புதல் இல்லாமல் எந்த திட்டத்தையும் செயல்படுத்த முடியாது. அப்போது இவங்க முதல்ல நெருக்குதல் கொடுத்து இப்போ நான் முன்னாடியே சொன்னது மாதிரியான ஒரு கொள்கை திட்டத்தை, இந்த பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலம் இல்லை வேளாண்மைக்கான ஒரு கொள்கை திட்டத்தை வகுக்க வேணும்னு சொல்கிறது மாநில அரசாங்கத்துக்கிட்ட தான் நீங்கள் சொல்லணுமே தவிர அங்கே போய் டெல்லியில் உட்காந்துட்டு பேசுகிறதுல என்ன போராட்டம் நடத்தலை, ஒரு கவனத்தை ஈர்க்கலாமே தவிர அதனால் பெரிதாக பலன் கிடைத்துவிடும் என்று நான் நினைக்கவில்லை.
நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றி.
நன்றி.
மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.